உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நாராயணா,
மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதையை பிறருக்கு தர வேண்டும்.
ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு,
ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு,
நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
பாடுபட்டவன் பட்டாளி இவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லாமல் பாரதம் பெற வேண்டும். நாராயணா,
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதை இல்லாமல் பாரதம் பெற வேண்டும்.
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள்,
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள்.
நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே. ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. ராதா, அம்பிகா, கௌசல்யா, ஜெயப்பிரியா, எல்லார் பிரியா, பவதாரணி, மணிமேகலை, இத்தனை பெண்களையும் சந்தித்தேன். இத்தனை பெண்களையும் சந்தித்து நான் எல்லாரத்தில் இருந்து துறவரம் உண்டுள்ளேன். கடைசியாக ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவள்தான் கிறுக்கு முண்டை ராதா செல்வி என்கிற பெண்ணை சந்தித்தேன். அவளை சந்தித்ததிலிருந்து எனக்கு பெண்ணாசையே வேண்டாம் என்று நான் இல்லறத்தில் இருந்து துறவரம் உண்டுள்ளேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் நாடகம் நடிக்க கூடாது என்று எனது அப்பனாப்பட்டவன் தக்க சட்டமிட்டுள்ளார்.
எல்லாருக்கும் சொல்றேன்.
சொல்லுங்க சாமிகள்.
அஞ்சரை மணிக்கு தான் நாடகம் முடிப்பேன் எல்லா ஊர்லயும்.
ஆமா,
நம்ம ஊர்ல ஒரு அஞ்சே முக்கால கூட வச்சுக்கிறோம்.
ஒரு ஒரு அஞ்சு ஐம்பதுக்கு.
ஆமா, லென்த்தா வாசிக்க வேணாம்.
சரி, ஒத்துக்க மாட்டேங்கிறா சில பேர்.
சுருக்கமா வச்சா போதும்.
சாமி கொஞ்சம் ஓவரா போயிட்டோமோ?
ம்
சரி சரி, குறைச்சிருவோம்.
நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் நாடகம் நடிக்க கூடாது என்று எனது அப்பாப்பட்டவன் தக்க சாகப்பட்டுள்ளான். ஏய் ஏய் ஏப்பா, நீங்க மூணு பேரும் கூட உங்க சாமானை தொடக்கிறீங்க, அது நியாயம், ஏத்துக்கிட்டு கூட போயிருவேன், அதை சகிச்சிருவேன். ஆனா தாளக்கார சாமானுக்கு வேர்க்குதுன்னு வீசுறாரு பாருங்க, என்னால ஒரு காலமும் ஒத்துக்கிற முடியல.
அந்த குழியில ஈரமா இருக்கும் இருக்கு.
எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னை நிப்ப மேல பேக்க தூக்கிட்டு இப்படியே பொடி நடியா பரப்பிட்டுருமான்னு தோணுது.
சாமி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தாங்கள்.
அது பாட்டுப்பா, பாட்டு பா, நிப்பம்மா பரப்பம்மாங்கிற பாட்டு பாட போற.
ஆகையா காரைக்குடி சங்கம், மதுரை சங்கம், மணப்பாறை சங்கம், அய்யலூர் சங்கம், புதுக்கோட்டை சங்கம், இத்தனை சங்கத்துக்கும் பேக்க தூக்கி கொண்டு போய் நாய்வோ லோலோ என்று அலைந்து நான் நாடகம் ஆட வேண்டும் என்று அப்பாப்பட்டவன் டக்க சாகப்பட்டலாம். இங்கு ஒரு போலீசாமியார் வருகை தந்ததாக என் ஞானத்தை கண்டேன்.
என்ன என்ன?
என்ன
உண்மைதானப்பா?
சுவாமிகள், தாங்கள் தான் உண்மையான சுவாமியா?
ம், உண்மையான நாரதர் மகாமுனிவரை நான் தானப்பா.
அப்ப வந்து போனது இது தெரியாம ஏங்க
போலி
ஓஹோ,
பூரா தூக்க கலக்கத்துல இருக்கிறதுனால அந்த பாமர மக்கள் என்னென்ன பொய் என்னென்ன பிராடு இந்த இடத்துல நடக்குது தெரியுமா?
எங்க அவர் தான் உண்மையான சாமின்னு நினைச்சு மாங்கு மாங்கு நாங்களும் போட்டு அடிக்கிறோம் ஒவ்வொரு பாட்டுக்கா.
பாவம், யார் பத்த பிள்ளைகளையும் நீங்க மங்கட்டி மங்கட்டின்னு போட்டு அடிச்சு சாக வேண்டியது உங்க தலையெழுத்து.
ஏங்க
வேற சட்டி வேற செட்டி கிடைக்கல.
வந்ததும் வந்திய கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாது.
ம், ஏன்
அவரை கையும் களவுமா பிடிச்சிருப்போம்ல.
இருக்கட்டும், இப்ப ஒன்னும் குறைச்சல் இல்ல, இப்பவும் விட மாட்டான்,
நான் போய் பிடிச்சி வந்துடுவேன்.
வேணாம் அழகு இரு.
இருக்கட்டும். இந்த போலிச்சாமியாரை சந்திக்க வேண்டும்.
ஆ,
ஏன் சாமி ஒரு சந்தேகம்,
கேளு.
ஏன்னா நீங்க உண்மையான சாமி, உங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ம்,
ஆமா, நாரதர் இந்த வீணை இருக்கும், வீணையை காணும்.
அருமையான கேள்வி.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி பதினேழில் சிறந்த ஆல்ரவுண்டுக்கான விருதை தட்டி சென்றதுக்கு நியாயமான ஒரு கேள்வி.
ஆ நன்றி.
பலே.
வீணை எங்கே என்று கேட்கிறாய்.
ஆமா.
நாரதர் மகாமுனிவர் என்றார்.
ஆ
நான் ஆகாய மார்க்கமாக ககன மார்க்கமாக பறந்து வந்தேன் அல்லவா?
ஆமா.
இமயமலை உச்சியில் வரும் பொழுது அந்த இமயமலை உச்சி என் வீணையை இடித்தது.
ஆமா.
அந்த வாயில்லாத மலை என் வீணையை கேட்கிறதுக்கு என்று அந்த இமயமலை உச்சியில் என் வீணையை தவம் புரிய வைத்துட்டு வந்துள்ளேன் அப்பா.
இமயமலை முல்லைக்குடிக்கு பா பாரி வந்து தேரே கொடுத்துருக்கான். அந்த மாதிரி இமயமலைக்கு வீணையை நீங்க மினி சக்கரவர்த்தி எப்படி புறாவுக்கு ஜத
சதையா அறுத்து
அதே மாதிரி தாங்கள் வீணையை கொண்டு போய் இமயமலையில அந்த மலை மலை
பேகன் பேகன் எப்படி மயிலுக்கு போர்வையை கொடுத்தானோ அதே மாதிரி.
அந்த மலை கேட்டுச்சுன்னு சொல்லி வீணையை கொடுத்துட்டியா?
ஆமா.
நம்புற மாதிரியா இருக்கு.
அவர் என்ன அடகு கடையில வச்சிருக்கோம் சொல்றாரு, இமயமலையில வச்சிருக்கோங்கிறாரு.
சரி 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 சுவாமிகள் உண்மைதானா?
சாமி சொன்னா உண்மையா தான் இருக்கும். ஆமா,
சரி சரி, நம்பணும் ஏதா இருந்தா. சுவாமிகள், எனக்கும் ஒரு சிறிய
ம், கேளு.
வரணும்.
சுவாமிகள் பூநூலுன்னு ஒன்று போட்டு உங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் உள்ளதான் தொங்குது.
பூணூல் உள்ள தொங்குது பாரு, எல்லாருக்கும் தொங்குது. பூரா பானியில சுருங்கி போய் கிடக்க.
சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
உமக்குமா? கேளு.
ஏன்
ஆமா, கையில எல்லாம் பூ சுத்தி இருக்கீங்களே, என்ன உங்களுக்கு என்ன முதலிரவா?
பூரா அவன் பொம்பளை கிடைக்காம செத்துக்கிட்டு தர்றேன், முதல்ல வருவாங்க.
எனக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணு தள்ளி விடுங்க.
சாமிகள் நீங்க அப்படி ஆள் இல்ல.
ஆக மொத்தத்துல நான் முற்றும் திறந்த முனி முனிவர் அப்பா.
அதான் உங்களுக்கு வேணாம், எனக்கு தள்ளி விடுங்க.
ஏப்பா நான் ஏப்பா ஒரு நாரதத்தை போய் என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இருக்கு. அதே மாமாவளை வாக்க சொல்றார்.
அவர் அவர் நாரதர் மாமு, அவரெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா,
ஏங்க சாமி, ஒரு சிறிய சந்தேகம், இந்த கையில வச்சிருக்கீங்களே இது பேரு?
கேளும். இது என் சப்த அழகத்தை என் பாடலுக்கு இசையமைப்பதற்காக.
அடடா, நாரதர் கையில ஒரு சப்ளா கட்டை, அது என்ன சப்ததாள கட்டை இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கான்.
ம்,
ஆனா நாங்கள் பார்த்ததில்லை, இன்னைக்கு தான் பார்க்குறேன். அருமை அருமை அருமை. இதுதான் அந்த சப்ததாள கட்டையா?
ஆம்.
சப்ததாள கட்டை மாதிரி தெரியல, பணமட்டை மாதிரி இருக்கு.
ஆமா.
யார் யாரு மாமியாவை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு புறம் இது பணமட்டை மாதிரிதான்.
ஐயா அடடா
என்ன
நல்லா தெரியுது சாமி.
அடடா, ஏ தங்க மாதிரி ஜொலிக்கல.
பளபளப்பு, என்ன பளபளப்பு
இல்லைன்னா மாமி இல்லைன்னா மாமியா வச்சிருக்கோம்னு சொல்லிடுவாப்புல.
பாத்தியா
உங்க வாயெல்லாம் எப்படிலாம் அடைக்க வேண்டியதா இருக்கு.
அருமை அருமை.
நீங்க சாமிகள்
இந்த போலிச்சாமியார் வருகை தந்ததை நான் சந்திக்க வேண்டும். இந்த பூலகத்தில் ஒரு நாரதர் தான் இருக்க வேண்டும். இரண்டு நாரதர்கள் இருந்தால் உலகம் ரெண்டாக பிளந்துவிடும். ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும். இரண்டு கத்தி இருந்தால் உரை ரெண்டாக கிழிந்து விடும்.
சாமி என்ன சொல்றீங்க?
ஒரு உரையில் ஒரு கத்தி
ஓ, இன்னொரு கத்தி இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
கேட்டுக்க,
என்னன்னு போங்க நீங்க. நீங்க நீக்குற படம் பார்த்திருக்கீங்களா?
ஓஹோ, நீ என்னைக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஓப்போ செல்லு வாங்குனீங்க?
அதனாலதான் தொலைஞ்சு போச்சு.
கடைசி
தொலைந்து போய் ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது.
நான் உன்னை சந்தித்து ஆறு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமா, தெரியவில்லை.
அதனால் அந்த ரகசியம் எனக்கு தெரியவில்லை. நீ கடைசி சீட்டில் உட்கார்ந்து செல்லை நோண்டி கொண்டு வரும்போதெல்லாம் நான் நினைத்தேன் நீ அம்மனை குண்டி படம் பார்க்கிறாய் என்று.
அந்த மாதிரி பார்த்தா அப்புறம் செல்லு காணாம போகாம என்ன ஒண்ணு?
செல்லு காணா போனது காரணமும் அந்த கொரட்டை விட்டு தூங்குனதான் காரணம். கடைசி சீட்ல
இந்த போலிச்சாமியாரை சந்திக்க வேண்டும்.
சுவாமிகள்
ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக.
ஓம் நம நாராயண நம.